Welcome back to Local Boys channel. என்னங்க இவ்வளோ நாளாக வீடியோ இல்லை சேனலில்?
வீடியோண்ணா அவன் எங்கனா ஒருத்தங்கிறான் பாரு, டேரக்ட் அவனே தான்.
டேரக்டரா?
அவங்கிறான் பாரு, இதை போகலாம் அதை போகலான்றான், அதுக்கப்புறமா அது வேலைக்கு தள்ளன்றான், என்னென்னோ சொல்கிறான். ஆனால் வரமாட்டான் ஆளு.
ஆமாம், நானும் வந்து நம்ம அதெல்லாம் விட்டுருவோம்.
அவனாலே தான் மணால தள்ளி போட்டது.
இன்னைக்கு நம்ம என்ன கண்டென்ட் என்ன வந்துருக்கிறோம்?
சிக்கன் தான் செய்யலான்ட்டு வந்தோம்.
ஆமாம், அடிக்கிற மலையில வந்து சிக்கன் எடுத்து செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு தான் வந்துருக்கிறோம். அந்த மலையை காட்டினேன் எப்படி வெளியே ஜோ ஜோ தான் போய் மிஞ்சிருச்சா? ஆட மழையை விட்டுருச்சு.
மையே விட்டுச்சுண்ணா, விட்டு அரை மணி நேரத்துக்கு ஆகுதுண்ணா.
ஆட பாவத்தை இங்கே பாருங்க, மழைலாம் பேஞ்சிட்டு சரி இருக்கிறப்போ வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு வந்தோம். சரி பரவாயில்ல, இருந்தாலும் நாங்கள் வந்து இப்போ சிக்கன் செய்ய போகிறோம்.
ஒரு இப்போ 7-8 பேர் இருக்கிறாங்கண்ணா.
சரி ஓகே.
9 பேரா?
ஆ
ஒரு 2 கிலோ எடுத்தா கரெக்டாக இருக்கும்பா.
ஆ ஓகே.
2 கிலோ எடுத்துக்கலாமாப்பா? சரிண்ணா, 2 கிலோ போட்டேண்ணா.
எவ்வளோண்ணா ஒரு கிலோ? எது 150 ரூபா கொடுத்துட்டு மொத்தமாக 150 ரவுண்டாக முடிச்சலாம்.
எப்பா சரியா? அவ்வளோதான். 300 ரூபாய்க்குள்ள முடிச்சுக்கலாம், ரவுண்டாக முடிச்சுக்கலாம். எது வந்தாலும்.
300 ரூபா போட்டு முடிச்சா என்ன இவ்வளோ நல்லா எடுக்கிறா இதெல்லாம் பேசிக்கிட்டு.
ஆ ஆ என்னண்ணா?
A few minutes later.
நாங்கள் தான்.
இதான் வந்து நம்ம எடுக்க போகிறோம். நம்ம எப்படிப்பா இங்கே எவ்வளோ தண்ணி இருக்குது இந்த இடத்துல வந்து உங்களை நம்பி நான் இதெல்லாம் விட்டுட்டு தலைவலிக்குன்னு வந்தா இங்கே பாருங்க, இங்கே தான் இப்போ எங்கே வைக்க போகிறோம்?
என்னண்ணா? ஏன்னா அது தெரியாம கிட்டணும் அந்த அதோண்ணா அது உள்ள செஞ்சிடலாம்.
இது உள்ளவா?
ஆ எல்லாம் நம்மளுக்கு தான்.
சரி ஓகே ஓகே. எல்லாம் நம்மளுக்கு தானே?
எல்லாம் எல்லாம் நம்மளுக்கு தான்.
சரி ஓகே. காளை மாடை வளர்த்துக்கிட்டு இருக்கோம் இங்கே நாங்கள். சரி காட்டுற மாதிரி இப்போ போய் அவன் அடக்கி காட்டுவான் பாருங்க அந்த காளை மாட்டை. வாங்க.
அடி காட்டுறதா
ஆ வெள்ளம் அமைதியாயிடுச்சுப்பா. ஐயோ நான் கிட்ட வரல, நீ போங்க. ஆ
ஒன்றும் பண்ணாதுண்ணா. அது
அவன் போனால் மட்டும் ஒன்றும் பண்ணாது, நாங்கள் போனால் எட்டி குத்துனது. ஓகே.
ஒன்றும் இல்லை, ஒரு மாதம் ட்ரைனிங் தான்.
ஆ அமைதியாக காட்டுது பாரு. இந்த வாட்டி ஜல்லிக்கட்டுக்கு வந்து இந்த காலை இறக்குறோம்.
ஆ ஆ பொங்கலுக்கு நம்ம ஊரில் காட்டும் போது.
எங்கள் ஊர்லேயே இறக்கிக்குவோம் நாங்கள், வேற எங்கேயும் போக மாட்டோம். சரி ஓகே.
சரி அண்ணா, அது உள்ளே செஞ்சிடலாண்ணா.
எங்கே போய் செய்ய போகிறோம்? ஆ ஆ
ஏன்னா புள்ள ஈரமாக இருக்குது, செட் ஆகாது. கீழே பத்தா சவுடி ஏரியாது, அதனால் உள்ளே செஞ்சிடலாம். உள்ளே ஏன்னா வெறும் இருக்கும் உள்ள
சரி ஓகே. வெறும் எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு உள்ளே போய் பார்ப்போம். என்னப்பா உள்ளே திரும்ப நல்லபடியாக செஞ்சிடலாமா?
செஞ்சிடலாண்ணா. உள்ள நல்லா தானே இருக்காடா?
இப்போ நான்லாம் பேசிக்கலி சோம்பேறி, நான்லாம் வந்து உள்ளே செய்யவே மாட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆ அதுக்கு நம்ம ஆளுங்க மாஸ்டர்லாங்கிறாங்க, கேமராமேனு பெரிய மாஸ்டர்.
நீ எப்படியாவது செய்க. ஆ சரி சரி.
ஆ
அப்போ அவர் கேமராமேன் வேலை கிடையாது இந்த ஏரியாவில். அவர் உட்காந்து எல்லாம் செய்கிறது தான் அவருக்கான வேலையே.
ஆ ஆ அங்கே வந்து நம்ம கேமராமேன் சார்ஜ் வேற என்ன கூட குத்துடலாம்.
நான் கேமராமேனாக இருந்துக்கிறேன், நீங்கள் பேசுங்க.
ஆ ஓகே ஓகே.
ஆ அவ்வளோதான். ஓகே, இந்த குடோனுக்குள்ளே தான் செய்ய போகிறோம்ல.
இந்த உள்ள தான் செய்யலாம்.
ஓகே, உள்ளே இருக்குமா?
வெறும் உள்ளே இருக்கும்.
ரைட். பாம்பு இருந்தால் பார்த்துக்கிறேன் நாங்கள். வாணா நீ.
அது கூட தானே இருக்கும். இந்த தூக்கி
அவரே பெரிய செஃப் தானே. வாயா அந்த பக்கம் எதுன்னு புகை போய் புகை மேலே போகுது பாரியா. வாயா டக்குன்னு.
அதுக்கு தான் ஓரமாக நின்னுங்கிறான்னு நினைக்கிறாரு.
ஆ அதுக்கு தான் வீடியோவில் கவர் ஆகக்கூடாதுன்னு ஓரமாக இருந்துக்கிட்டு இருக்காரு.
தண்ணி ஊற்றந்தனா அது க்ளீன் ஆகிட்டு.
ஓகே, இப்போ இந்த கல்லெல்லாம் எடுத்து வச்சிருவோம் டப்பு டப்புன்னு.
இந்த வந்துட்டார் பேர் மாஸ்டர் வந்துட்டார் பேர்.
ஐயா குருக்கள் வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம்.
கரெக்டான டைமில் உள்ள வந்தார் பார்த்தியா?
இன்னும் புகையா அந்த பக்கம் போயிருந்துச்சு.
மம்டி உள்ளே இருக்குதுல்ல
என்னது இது? நானா மேகமூட்டமாக புகையா போயிருந்துச்சு அந்த பக்கம்.
அது அப்போ அதுக்கப்புறமா மாய வருமாண்ணா விட்டதுக்கு?
ஆஹா, மழை வந்ததால தான்.
மூணு மூணு தானே வைப்பாங்க.
மூணா கல். ஓகே,
ஒரு ஓரம் தள்ளிடலாம்.
கேக்கு பார்த்துக்கணுமா வடக்கு பார்த்துக்கணும் அப்படிலாம் கிடையாதா? பரவாயில்ல, மழை வந்தாலும் இந்த இடத்துல இருந்து நம்ம சேஃப்டியாக இருந்துக்கலாம்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் சிக்கன் செஞ்சு சாப்பிட்டு தான் போகிறோம்.
நடு என்ன வரான் அண்டி என்ன பண்ண போறான்னு தெரியல.
ஆ ஆ அவன் தெரியுமா, அவன் என் சேனலில் பயங்கர ஃபேமஸ்ஸு.
ஃபேமஸ். ஆனால் ஒன்றும் அவன் பேச ரிவீல் பண்ணல.
ஆ ரிவீல் பண்ணல, இன்னைக்கு ரிவீல் பண்ணுறோம். ஆ மங்களே நல்லா இருக்கிறியா? அவ்வளோ அந்த பர்ஃபார்மன்ஸ் தான்டா, இதுக்கு தான்டா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் நான். மங்களே எப்படி நல்லா இருக்கிறியா? சாப்பிட்டியா?
சாப்பிட்டே இருந்தா.
உன் பேர் என்ன?
பார்த்து பேசுறப்பா இல்லையா?
உன் பேர் என்ன?
இது போதும். இத்துடன் உங்கள் வீடியோவில் தொடரப்படுகிறது. ஆக்சுவலி அவன் வந்து புஷ்பா பேன்ரா, அவன் ஒரு பக்கம் சோல்டர் தூக்கி தான் நடப்பான். பக்கம் புஷ்பா பேன் தான்டா நீ இல்லையா?
ஒரு இதை பார்த்தா புஷ்பா படமே எடுத்துருப்பானுங்களோ.
எனக்கு தெரிஞ்சு அவன் பாரு, இங்க பாரு, இந்த ஒரு ஷோல்டர் இறங்கி இருக்கும். இங்க பாருங்க, இந்த ஷோல்டர் ஏறி இருக்கு, இந்த ஷோல்டர் இறங்கி இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்கும். என்ன நினைச்சேன், பங்காளி வரானே இன்ட்ரோக்கு வந்து இந்த முத்து படத்துல வந்து கச்சாக் அப்படின்னு மாதிரி எரியும் பத்தியா, அந்த மாதிரி பார்த்து கண்ணிலே எரிய வைக்கலாம்னு நினைச்சேன். மாஸ் என்ட்ரிலாம் கொடுத்து கடைசியில பார்த்தா அப்படி பண்ணிட்டாங்க.
இப்போ மட்டும் நான் உக்காந்தோன்னே எரிஞ்சிச்சே.
மழைக்கு இதமா அங்கே பாருங்க, சிக்கன் செய்யுங்கன்னா தயவு செஞ்சு நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருங்க. ஐயா செஃப், உங்க கூட தான் வேண்டுகோளாக கேட்குறேன், தயவு செஞ்சியா மழைக்கு நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்க, வீட்டில் சமையல் செய்ய வேணாம்னு வேறு சொல்லிட்டேன். முன்னாடி போனால் கூட வீட்டில் சோறு இருக்காது, பார்த்துக்குங்க.
நல்லா கொஞ்சம் கொதிக்கிட்டு.
என்னப்பா விஜய் ரெடியா?
ரெடி ஆயிடுச்சு நானு.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? போன மழையே ரிட்டர்ன் வந்துருச்சு.
மாஸ்டர் இப்போ தானே கரண்டி என் கையில் கொடுத்துட்டு போனாரு.
அப்படியா? ஓகே, பார்க்குறியா?
அடுப்பு ஏற மாட்டேங்குது.
போதுமே. ஐயோ எனக்கு இப்போ நாக்கு கொடுத்து நான் போய் உட்காந்து உட்காருவா, இப்போ எல்லையில் போய் உட்காருவா, இப்போ சொல்லுங்க.
ஒன்றும் இலையா போடலண்ணா?
ஆ நான் இப்போ அப்படி உட்காரேன், எனக்கு எடுத்துகிட்டு வந்துருக்கல டக்குன்னு.
இலையா? ஆ சரி.
ஆ நான் இப்போ உட்காரேன்.
ஆ
ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. சரி வாங்க, களத்தில் இறங்குது.
இதுக்கப்புறம் இறக்கத்தை மட்டும் தான் வேலை.
களத்தில் இறங்குறது தான் வேலை. இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு பாதி கறிக்கு சாப்பிட்டு போயிடலான்னு பார்க்குறேன் நீ. ஆ
இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் பார்த்துக்கிறேன் இல்லைங்க.
ஆ டெஸ்டிங் பண்ணி டெஸ்டிங் பண்ணி
இந்த மாதிரி
டேஸ்ட் பார்க்கணுமா வேணாவா?
நீ டேஸ்ட் பாரு, டெஸ்டிங் பண்ணி டெஸ்ட் பண்ணீங்க, நீ ஒரு அரை கிலோ காலி பண்ணிட்டு நீ.
சரி சரி, அப்படியே எனக்கும் கொஞ்சம் குத்துறான்.
பத்தியா? இங்க பாத்துக்கா, இங்க பாத்துக்கா.
ஆ
என்ன சொன்ன எத்துன்னு வந்த ஊதி ஆற வச்சான்.
ஆ
என்ன வேலை பண்ண பத்தியா?
அதெல்லாம் பார்த்தோன்னே நம்மளுக்கு நாக்கு ஒன்று ஒன்று தான்.
இல்லை, டெஸ்டிங் பண்ணி டெஸ்டிங் பண்ணி வாங்கின அந்த 2 கிலோ கறியில் 1.5 கிலோ கறி தான் உள்ளே இருக்குது. எவ்வளோ டெஸ்டிங் பண்ணுவீங்க? இதுக்கப்புறம் என்ன இல்லை, உங்கள் பங்குல ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கழிச்சிட்றேன், இப்போயே சொல்லிட்டேன், அதை பார்த்துக்குங்க.
ஆனால் ஒன்றே ஒன்று தானே எடுத்து போட்டேன் நான்.
ஓகே தலா,
ஆ திரும்ப டெஸ்டிங் எடுக்க போறியா நீ? என்ன உனக்கு அவ்வளோதானா மரியாதை, பெரிய மனுஷன்.
நான் எடுக்கவே இல்லை தலா, அவன் எடுத்துன்னு தலா.
ஆ ஐயோ சரி, நான் அப்படியே உட்காரேன், எனக்கு மட்டும் இலை எடுத்துட்டு வந்து போட்டு எனக்கு முடிச்சு விடுங்க, நான் கிளம்புறேன் சாப்பிட்டு.
A few minutes later.
ஆனால் வெளியே பார்த்தோன்னா மழை பொழக்குது நானு.
போகலாம் போகலாம் போகலாம்.
ஆனால் இந்த கிளைமேட்டுக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு பயங்கரமாக இருக்கும்.
ஆ சரி வாங்க வாங்க போகலாம் வாங்க.
சரி பங்காளி எத்துக்கிட்ட பையன் கூட தான் கற்றுட்டு எடுத்துக்கோ.
இதுக்கு தானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் சூடுன்னு கூட பொருட்படுத்தாமல்
பார்த்து அதேன்டா அப்படி பிடிக்கிறா? ஆ சரி,
என் தெரிஞ்சு கீழே போட்டு இவ்வளோ நேரம் செஞ்சதெல்லாம் வேஸ்ட்டாக போகுதுன்னு நினைக்கிறேன். போ போ போகலாம் போ.
நல்லதுக்கே காலம் இல்லையா? இது கூட நல்லது.
ஓடுறா ஓடுறடி, மழை பெய்யுறாடி, ஓடுறேன்னு கீழே விட்டுற போற பார்த்து.
சரி சரி ஆகுது கீழே.
ஓகே ரெடியா காட்டுங்க. Okay nice. So ரெண்டு பேரும் மழைன்னு பொருட்படுத்தாமல் ரெண்டு பேரும் எங்கே தெரியுமா போயிட்டு இருக்கானுங்க? போயிட்டு சாப்பாடு வாங்க போயிட்டு இருக்கிறானுங்க.
போயிட்டு இருக்காங்க.
இந்தா. ஆ 20 ரூபாவா? 70 ரூபாவா?
70,000 கட்ட பேர் கேக்குறியா?
70.
இல்லை என்ன டிஸ்கஸ் பண்ணிக்கிறீங்களா, என்ன டிஸ்கஸ் பண்றீங்கன்னு பார்த்தேன் நான்.
எதுக்கு 100 ரூபா குறையுது?
சரி, ஜிபே பண்றேன்.
ஆ சொல்லு.
நீங்க மைக்ல என்ன பேசலாம் எங்களுக்கு கேக்குது, இங்க வரைக்கும் நல்லா கேக்குது.
அண்ணா
எதுக்கு டிஸ்கஸ் பண்ணிக்கிறீங்க ரெண்டு பேரும்? பிளான் பண்ணுகிறாங்க, எதுக்கு பிளான் பண்ணுகிறாங்கன்னு தான் நமக்கு தெரியல.
எங்க போய்க்கிறேன் அப்படியே அமுச்சு விட்டுருந்தா
எதுக்கு என்ன பிளானிங் எதுக்குன்னு மட்டும் சொல்றேன். எனக்கு ஒரு மாதிரி தலையும் புரியாம காலும் புரியாம இருந்துச்சுல ஒரு மாதிரி இருக்கும். முழுசா சொல்றீங்களா என்னன்னு?
என்னண்ணா
ஏதோ வாயினத்துக்குள்ள 70 ரூபா என்ன 170 ரூபா என்ன
கொளுத்துதா
இந்த பாருண்ணா குளிர் இல்ல,
சொல்றீங்க?
குளிருதுல்ல.
குளிருக்கு அது அடக்கமா அதை சிக்கனுக்கு சாப்பிடலாம்.
அதுக்கு தானா?
சரி, நீ வீடியோ போட மாட்டல அதெல்லாம் அப்படின்னு.
போட்டுருவாங்க கண்டிப்பா. சொல்லுங்க, சொல்ல மாட்டியா? சரி போக. ஒரு நாள்ல ஒரு நாள் நான் பிடிச்சி போடல பாத்துக்கிறேன் நான். இது இன்னைக்கான வீடியோ முடிஞ்சு. இதுக்கப்புறம் நாங்கள் எப்படி கொண்டு போகிறோம்னு எங்களுக்கே தெரியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு குளிருக்கு இறக்கமாக வந்து சாப்பிட்டு ஏந்து போய் நாங்கள் இருக்கிற வேலை வெட்டியை பார்க்குறோம். பாய் பாய் தம்பி, சாப்பிட்டு போதும்பா.
பாய்
பாய் பாய்.
பாய்.